ஹாய் மக்களே, ஹாய் மக்களே, நான் உங்கள் முருகன் அண்டு மைண்ட் வாய்ஸ் நண்பர்களே. இப்போ என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருத்தணி முருகன் கோயில் போகிற பாதையில் பார்த்தீங்கன்னா, போகிற பாதையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம தெப்பக்குளம் நண்பர்களே, முருகப்பெருமான் கோயிலுக்கு போகக்கூடிய தெப்பக்குளம் அருகில் பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் நண்பர்களே, சிவபெருமானுடைய திருத்தலம் உள்ளது. நம்ம சிவபெருமான், அந்த சிவபெருமான் கோயிலை தான் நண்பர்களே இப்போ பார்க்க இருக்கிறோம். வாங்க பார்க்கலாம் நண்பர்களே. நண்பர்களே, அந்த கோயிலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஆட்சியை அவ்வளோ அழகாக வச்சுருக்கிறாங்க. நடராஜ பெருமானுடைய சிலையை வச்சுருக்கிறாங்க நண்பர்களே. இப்போ கோயிலுக்குள்ளே போய் கோயிலுக்குள்ளே போய் கொண்டிருக்கின்றோம் நண்பர்களே. தவறாக நினைக்க வேண்டாம். என்னன்னு பார்த்தீர்கள் என்றால் சுத்த தமிழ் வந்து வரமாட்டேங்குது நண்பர்களே. ஏன்னா பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்பர்களே, நம்ம வந்து அவ்வளோ இலக்கணமாக பேசினது கிடையாது. இப்போது திடீர்னு வந்து யூடியூப் சேனலில் வந்து யூடியூப் வீடியோ போடும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் அப்படி ஸ்டக் ஆகுது. அதனால் வந்து மக்கள் யாரும் தவறாக எண்ணிவிடக்கூடாது நண்பர்களே. இது வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானுடைய திருத்தலம். இந்த திருத்தலம் எங்கே அமைந்துள்ளது என்று பார்த்தீர்கள் என்றால், நம்ம திருத்தணி முருகன் கோயிலுக்கு செல்லக்கூடிய பாதையில் நண்பர்களே, நம்ம முருகன் கோவிலை சேர்ந்த தெப்பக்குளம் அருகில் இந்த சிவபெருமானுடைய திருத்தலம் அமைந்திருக்கிறது நண்பர்களே. சிவபெருமானுடைய முன் பகுதி தான் இது. அப்படியே பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா முன்பகுதி நண்பர்களே, அதாவது என்ட்ரன்ஸ் வழி.
ஐயா என்னங்க ஐயா பேர்? உங்கள் பேர்? உங்கள் பேர் என்னங்க ஐயா?
என்ன பாட்டுன்னு பேசிட்டு இருக்க?
அப்படி இல்லை ஐயா, இந்த சிவன் கோயிலை வந்து நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன்.
எடுத்துக்க எடுத்துக்க.
சிவனுக்கு தீபமா?
ம்.
இந்த சிவனுடைய பேர் என்ன பேருங்க ஐயா தெரியுமா உங்களுக்கு சுவாமி?
இதுதான் இதுதான் அகத்தீஸ்வரர்.
ஆ, அகத்தீஸ்வரனா?
ம்.
சரிங்க ஐயா.
அருள்மிகு அகத்தீஸ்வரர்.
அருள்மிகு அகத்தீஸ்வரர். நண்பர்களே நல்லா பார்த்துங்க. இந்த திருக்கோயிலுடைய நேம் பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலுடைய பேர் பார்த்தீங்கன்னா அகத்தீஸ்வரராம். சாமி ஐயா, இந்த சிவபெருமானுடைய பேர் வந்து அகத்தீஸ்வரரா? ஆமாங்களா?
அது நான் சொல்றது புரியாதுங்கப்பா சாமி. முன்னாடி என்ன போடுது பாத்தியா?
சரி சரி சாமி. இல்லை போட்டு வச்சு அகத்தீஸ்வரர்னு தான் போட்டு வச்சுருக்குது. ஏன்னா மக்கள் பார்ப்பாங்களா, அதுக்காக சொன்ன கேட்டேன். நண்பர்களே, இந்த சிவபெருமானுடைய பேர் பார்த்தீங்கன்னா அகத்தீஸ்வரர் நண்பர்களே.
சுப்பிரமணியம்.
நண்பர்களே, அருள்மிகு அகத்தீஸ்வரருடைய மூலஸ்தானம் பார்த்துங்க நண்பர்களே. எல்லா பக்தர்களும் எல்லா சிவனடியார்களும் திருத்தணிக்கு வந்தால் கட்டாயம் இந்த அகத்தீஸ்வரரை வணங்கி சிவபெருமானுடைய அருள் ஆசியை பெற்றுக்கொண்டு எல்லா பக்தர்களும் செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கிறேன் நண்பர்களே. நண்பர்களே, இப்போது பார்த்தீங்கன்னா அம்பாலும் இருக்கிறான் நண்பர்களே. ஸ்ரீ ஞானாம்பிகை நண்பர்களே. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஸ்ரீ ஞானாம்பிகை அந்த அம்மாவும் இருக்கிறாங்க. அப்படியே பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. அகத்தீஸ்வரர் ஸ்ரீ ஞானாம்பிகை அம்மன் நண்பர்களே உள்ள அழகாக அமர்ந்திருக்கிறாங்க பாருங்கள் நண்பர்களே. மிக மிக பழமை வாய்ந்த ஆலயம். அதனால் பக்தர்களே நான் சொல்கிறேன் நண்பர்களே, அதனால் மேலோட்டமாக நினச்சிடாதீங்க. மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு திருத்தலம் இந்த திருத்தலம் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா விநாயக பெருமானுடைய கோயில் நண்பர்களே. விநாயக பெருமான் கோயிலும் இருக்குது பார்த்துங்க. அழகாக பசுமையாக பூச்செடிங்கெல்லாம் வச்சுருக்கிறாங்க நண்பர்களே. பூச்செடி, பில்வம். நண்பர்களே, அதே போல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பழமை வாய்ந்த அரச மரம் நண்பர்களே. கிட்டத்தட்ட இந்த அரச மரத்தோடைய ஆயுள் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 200 ஆண்டுகளுக்கு, 200 ஆண்டுகளாக கிட்டத்தட்ட 300 ஆண்டுகளுக்கு மேலே, அதாவது 300 வருஷத்துக்கு மேலே இந்த அரச மரம் இருக்கும் போல் இருக்குது நண்பர்களே.
அதாவது துல்லியமாக எனக்கு தெரியாது. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த மரத்தோட அடி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெருசாக இருக்குது. கிட்டத்தட்ட 200 வருஷம் 300 வருஷம் பழமை வாய்ந்த மரம் மாதிரி இருக்குது. அப்படியே பாருங்கள், காட்டுறேன் நண்பர்களே. மிகப்பெரிய மரம் நண்பர்களே. இந்த ஆலயத்துக்குள் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அரச மரம். அப்படியே பார்த்துங்க நண்பர்களே. யார் யாருக்கெல்லாம் எந்த வேண்டுதல் இருந்தாலும் இது இந்த மரத்தில் வில்வ மரத்தை இந்த சாரி நண்பர்களே, இந்த வில்வ மரத்தில் பார்த்தீங்கன்னா குழந்த இல்லாதவங்க, அதே மாதிரி உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருந்தாலும் இதில் கட்டினா பலிக்கும், அதாவது நிச்சயம் நடக்கும் என்பது ஐதீகம் நண்பர்களே. எல்லாம் வந்து தொட்டில் அதெல்லாம் கட்டிட்டு போயிருக்கிறாங்க பாருங்கள் நண்பர்களே. வில்வ மரம் நண்பர்களே. ஐயா சாமி, இந்த சிவபெருமானுடைய பேர் என்னங்க ஐயா?
சகசேஸ்வரர்.
சகசீஸ்வரா?
சகசேஸ்வரர்.
சகசீஸ்வரர். சரிங்க ஐயா.
1008 லிங்கம் ஒரே லிங்கத்தில் இருக்கும்.
1008
லிங்கம் சேர்ந்தது ஒரு லிங்கம் இது.
சரிங்க ஐயா. இந்த கோயில் வந்து எத்தனை வருஷம் பழமையான கோயில் சாமி?
முருகர் கோயில் தோன்றதுலேருந்து இருக்குது.
முருகர் கோயில் தோன்றத்துலேருந்து இருக்குது. சரிங்க சாமி. இந்த கோயிலுக்கு வந்தால் என்னென்னலாம் நடக்கும் நல்லது?
எல்லாமே நடக்கும். ஏதோ 1008 சிவலிங்கத்தை தரிசித்த பலன் இந்த சிவனை தரிசித்தா உண்டு.
1008 சிவனை வந்து தரிசனம் செஞ்ச பலன் வந்து இந்த ஒரு சிவனை வந்து தரிசனம் செஞ்சால் அந்த பலன் கிடைக்கும் நாங்கள் ஐயா. சரிங்க சாமி. உங்கள் பேருங்க ஐயா?
என் பேர் நாராயணன்.
நாராயணன். சரிங்க ஐயா.
அதாவது வந்து இவர் வந்து எப்போவுமே வந்து தந்தையை மகனை பார்க்கணுன்றதுக்காக மகனை பார்த்த மாதிரி இருப்பார்.
சரிங்க ஐயா.
எந்த ஊர்லேயுமே அந்த மாதிரி கிடையாது.
அந்த மாதிரி எந்த ஊர்லேயும் அந்த மாதிரி கிடையாது. ஆனால்
முருகரை வந்து ஈஸ்வரன் வந்து பார்க்குற மாதிரி, அவர் வந்து இவரை பார்க்குற மாதிரி, ஒருத்தர் ஒருத்தர் பார்க்குற
ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிற மாதிரி. சரிங்க ஐயா. நன்றி சாமி. நன்றிங்க ஐயா.
மக்களே, கோயிலை சுற்றி பார்த்தாச்சு நண்பர்களே. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மக்களே, அடுத்த பதிவு டைம் சொல்ல முடியல மக்களே. அடுத்த பதிவு எப்போ போடுவேன்னு தெரில. போடும்போது கட்டாயம் போகிறேன் நண்பர்களே. சரி, ஓகே. நம்ம சிவபெருமானுடைய திருத்தலத்தை இன்றைக்கி பதிவில் வந்து பார்த்துருப்பீங்க. சரி நண்பர்களே, ஓகே, பாய், see you.